أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் பேர் அன்பும் பெரும் கருணையும் கிருபையும் பெருமகனார் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும் அன்னவர்களின் குடும்பத்தார் மீதும் அவர்கள் வழி நின்று வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள் தாபியீன்கள் மீதும் குறிப்பாக எம் மீதும் எம்முடைய குடும்பத்தார்கள் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாக இந்த விளக்க உரையை நான் ஆரம்பம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையை கொண்டு கிட்டத்தட்ட ஏறத்தாழ பசியில்லா மேலப்பாளையம் அறக்கட்டளை 6 வருடங்கள் கடந்து எமது பணிகளை மேற்கொண்டு இருக்கிறது. இன்னும் எமது பணிகள் நடந்து கொண்டு இருக்கிறது. இதற்கெல்லாம் முக்கியமாக அல்லாஹ்வுடைய பெரும் கருணையும் அவனுடைய ரஹமத்து மட்டுமே முழு காரணமாக இருக்கிறது. அதற்கு உறுதுணையாக நம்முடைய ஊர் மக்கள் ஏழைகளும் நம் ஊர் மக்களும் வளம் பெற வேண்டும் என்றதற்காக வேண்டி அவங்களுடைய பொருளையும் பொருளாதாரத்தையும் நம்மளுடைய பசியில்லா மேலப்பாளையம் அறக்கட்டளைக்கு தந்து உதவக்கூடிய ஒரு நல்ல எண்ணம் இருப்பதனாலே நம்மால் இந்த பணிகளை அடுத்தடுத்த கட்டத்துக்கு நகர்த்தி எடுத்துக்கொண்டு செல்வதற்கு மிக தோதுவாக இருக்கு. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் அந்த மக்களுக்கு யாரெல்லாம் உதவி செய்கிறார்களோ, யாரெல்லாம் உதவி செய்து கொண்டிருக்கிறார்களோ, யாரெல்லாம் இன்னும் உதவி செய்ய இருக்கிறார்களோ, யாரெல்லாம் உதவி செய்ய இன்னும் எண்ணோட்டத்தில் எண்ணிக்கொண்டிருக்கிறார்களோ அவருடைய உள்ளத்தில் இன்னும் அல்லாஹ் உதவி செய்யக்கூடிய எண்ணத்தை அதிகப்படுத்துவானாக. அது மட்டும் இல்லாமல் அவர்களுக்கு இம்மையிலும் மறுமையிலும் பரக்கத்தையும் ரஹமத்தையும் கொடுத்து அவர்கள் இம்மை மறுமையுடைய வாழ்க்கையை வெற்றியாக்கி கொடுப்பானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். கடந்த வருடங்களைப் போல இந்த வருடமும் நமது ஊரில் இருக்கக்கூடிய கணவனால் கைவிடப்பட்ட பெண்கள், குடும்பத்தாரால் கைவிடப்பட்ட பெண்கள், கணவன் இல்லாத பெண்கள், குழந்தைகள் இல்லாத வயதான தாய்மார்கள், தகப்பன்மார்கள், இவர்களுக்கெல்லாம் வந்து அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபை கொண்டு நம்முடைய pasiyillamelapalayam அறக்கட்டளை சார்பாக அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய இந்த பெருநாளுடைய புத்தாடை நம்முடைய குழந்தைகளுக்கும் நம்முடைய மனைவிமார்களுக்கும் நம்முடைய குடும்பத்தார்களுக்கும் என்ன ஒரு குவாலிட்டியில் என்ன ஒரு இதில் நம்ம வந்து துணிகளை எடுத்து கொடுப்போமோ அதே மாதிரி அவர்களுடைய வயதிற்கு ஏற்றாற்போல் நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா இந்த துணிமணிகளை வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம் அல்ஹம்துலில்லாஹ். அதே மாதிரி நம்ம pasiyillamelapalayam அறக்கட்டளையின் சார்பாக வந்து சின்ன சின்ன குழந்தைகளுக்கு வந்து சின்ன சின்ன ஏற்கனவே நம்ம முன்னாடி சொல்லியிருப்போம், சின்ன சின்ன குழந்தைகளோட ஆசையை வந்து நம்மளால் என்ன செய்ய முடியாது, பூர்த்தி செய்ய முடியாது. ஆனால் இப்போ பெரியவங்களுக்கு வந்து இதை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், எடுத்திருக்கோம். சின்ன குழந்தைகளோட ஆசையை வந்து பூர்த்தி செய்ய முடியாதனால நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, நம்ம ஊரில் ஒரு கடையை செலக்ட் பண்ணி அந்த கடைக்கு டைரக்டாக அவங்கள அனுப்பி அவங்களுக்கு என்ன ஆடை பிடிச்சிருக்கிறோ, அது 1000 ரூபாவா இருக்கலாம், 500 ரூபாவா இருக்கலாம், அல்லது 1000க்கு மேலாக இருக்கலாம், அல்லது 1000க்கு கீழாக இருக்கலாம். எந்த ஒரு விலை நிர்ணயமும் செய்யாமல் இந்த விலையில் தான் எடுக்கணும், இந்த ஆடையை தான் எடுக்கணும், இதைத்தான் எடுக்கணும் சொல்லிட்டு எந்த ஒரு நிர்பந்தமும் வைக்காமல், எந்த ஒரு விலை நிர்ணயமும் செய்யாமல் அவர்களுக்கு பிடித்த ஆடையை எடுத்து மகிழ்வதற்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், pasiyillamelapalayam சார்பாக வந்து நம்ம அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ். அந்த வகையில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 150க்கும் மேற்பட்ட குழந்தைகள் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ட்ரெஸ் எடுத்துட்டு இருக்கிறாங்க. இன்னுமே வந்து ஒரு சில குடும்பங்கள் ட்ரெஸ் எடுக்க வேண்டி இருக்கு, ஒரு சில குழந்தைகள் இருக்கிறாங்க, நிறைய பேர் இருக்கிறாங்க அல்ஹம்துலில்லாஹ். அந்த பணிகளும் நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி வந்து நம்ம மாமுட்டுமா அந்த ஸ்டேஜில் இருக்கக்கூடிய மாமுட்டுமா வாப்புமா அந்த ஸ்டேஜில் இருக்கக்கூடியவங்களுக்கு நம்ம என்ன பண்ணியிருக்கோம், இந்த மாதிரி ஒரு வேட்டியும் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், வாங்கி அவங்களுக்கு நம்மளுடைய வீட்டில் நம்ம மாமுட்டுமா வாப்புமா இருந்தால் நம்ம என்ன செய்வோமோ, எந்த மாதிரி ஒரு குவாலிட்டி என்ன மாதிரி ஒரு துணியை வாங்கி கொடுப்போமோ அதே அடிப்படையில் தான் அவங்களுக்கு என்ன பண்ணியிருக்கோம், இந்த மாதிரி வேட்டி துப்பட்டாக்களை நம்ம என்ன செஞ்சிருக்கோம், அல்லாஹ்வுடைய உதவி கொண்டு நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம் அவங்களுக்கு தேவையானதை. சொல்ல இந்த வகைக்கு வந்து அதிகமான பொருளாதாரங்கள் வந்து நமக்கு தேவைப்படுது. இன்னுமே வந்து அதிக அதிகமான பொருளாதாரங்கள் வந்து தேவைப்படுது. ஏன்னு சொன்னால் இந்த பணிகள் வந்து லேஸ்பட்ட ஒரு காரியம் இல்லை. ஏன்னா பொருளாதாரம் இல்லாமல் வந்து இந்த பணிகளை வந்து செய்கிறது வந்து கஷ்டம். பாருங்க அல்ஹம்துலில்லாஹ், அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு வந்து நம்ம வந்து எந்த ஒரு இதுலையுமே வந்து நம்ம என்ன எந்த குவாலிட்டியில் வந்து காம்ப்ரமைஸ் நம்ம பண்ணவே இல்லை. ஏன்னா நம்ம வந்து இலவசமாக தானே கொடுக்குறோம், மக்கள் தானே தராங்க, இப்படி தானே கொடுக்குறோம் அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டமே கிடையாது. அல்லாஹ்வை சாட்சியாக வச்சு நம்ம வீட்டில் நம்ம குழந்தைகளுக்குமா இருக்கட்டும், நம்ம மனைவிமார்களுக்காக இருக்கட்டும், நம்ம தாய் தந்தைகளுக்காக இருக்கட்டும், அவங்களுக்கு நம்ம என்ன மாதிரி எடுப்போமோ அதே மாதிரி தான் நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா பர்ச்சேஸ் பண்ணி எடுத்து அவங்களுக்கு வந்து விநியோகம் பண்ண போகிறோம் இன்ஷா அல்லாஹ். வரக்கூடிய நாளை அல்லது நாளை மறுநாள் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா இந்த துணிகள் எல்லாத்தையுமே வந்து அவங்களுடைய வீடுகளுக்கு நேரடியாக வந்து நம்ம வந்து நோட் பண்ணி வச்சுருக்கோம் யாருக்கு என்ன அப்படிங்கிறத. அவங்களுக்கு தேவையான ஆடைகளை வந்து அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வோட இதை கொண்டு நம்ம என்ன செஞ்சுருவோம், நாளைக்கு வந்து நாளை மறுநாள் டிஸ்ட்ரிபியூட் பண்ணி இதை முடிச்சிருவோம் இன்ஷா அல்லாஹ். இந்த வரைக்கும் வந்து அதிகமாக வந்து உங்களுடைய பொருளாதார உதவி தருமாறு அன்போடு கேட்டுக்கிறோம். அதே மாதிரி இந்த பணிகளுக்கு அப்புறம் இந்த பணிகள் இன்னும் ஓரிரு தினங்களில் வந்து முடிவு அடைஞ்சிடும் இன்ஷா அல்லாஹ். அது போக இன்னும் குழந்தைகளுக்கு கொஞ்சம் எடுக்க வேண்டியிருக்கு, அதுவுமே வந்து நம்ம வந்து ஓரளவுக்கு நெருக்கமாக எடுத்து கொடுத்துருவோம் இன்ஷா அல்லாஹ். அடுத்த கட்டமாக பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய பெருநாள் கிட் நம்ம வந்து போட்டிருக்கிறோம். பெருநாள் கிட் வந்து கிட்டத்தட்ட ஒரு கிட்டினுடைய விலை ஏறத்தாழ 600 ரூபாய் நம்ம நிர்ணயம் பண்ணியிருக்கிறோம். அந்த பெருநாள் கிட்டில் அடங்கக்கூடிய பொருட்கள் எல்லாத்தையுமே நம்ம வந்து ஒரு போஸ்டராக வெளியிட்டிருக்கோம். சீரக சம்பா அரிசி தான் அதில் வந்து நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். அதுக்கு வந்து ஒரு கிட்டினுடைய விலை வந்து 600 ரூபா நிர்ணயம் பண்ணியிருக்கோம். நீங்கள் பெருநாள் கிட்டுக்கு அப்படின்னு சொல்லி தந்தீங்க அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் அதில் வந்து பெருநாள் கிட்டுக்கு அப்படிங்கிறத நீங்கள் மென்ஷன் பண்ணிடுங்க. நீங்கள் நம்மளுடைய ஜிபேல அனுப்புனாலும் சரி அல்லது நேரில் கொடுத்தாலும் அதை மென்ஷன் பண்ணிடுங்க. அது மட்டும் இல்லாமல் ஃபித்ரா அப்படின்னு சொல்லி நீங்கள் அரிசியாவோ அல்லது பணமாவோ தந்தீங்கன்னா தயவு செஞ்சு இது ஃபித்ரா அப்படிங்கிறத இன்ஃபார்ம் பண்ணிடுங்க. ஃபித்ரான்னு இன்ஃபார்ம் பண்ணாதான் நம்ம என்ன செஞ்சிருவோம் அப்படின்னா, ஃபித்ரான்னு இன்ஃபார்ம் பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்ம கரெக்டாக அதை என்ன செஞ்சிருவோம், பெருநாளுக்கு முன்னாடியே, பெருநாளுடைய தினத்துக்கு முன்னாடி அந்த ஃபித்ராவுடைய பொருட்களை வந்து அந்த மக்களுக்கு கரெக்டான முறையில் கொண்டு போய் நம்ம வந்து சேர்த்துருவோம். தயவு செஞ்சு நான் திருப்பி ஒரு வாட்டி சொல்றேன், ஃபித்ராவையும் சதக்காவையும் ஒன்றிணைச்சிட வேண்டாம். ஃபித்ரான்னா ஃபித்ராவை சொல்லிடுங்க, சதக்கான்னா சதக்கான்னு சொல்லிடுங்க. அப்போ நம்ம அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம என்ன செய்ய முடியும், அதை கரெக்டான முறையில் வந்து நம்மளுக்கு கொண்டு போய் சேர்க்கிறதுக்கு வசதியாக இருக்கும் இன்ஷா அல்லாஹ். அதிக அதிகமாக வந்து துவா செய்யுங்க. யாரெல்லாம் உதவி செய்கிறாங்களோ அவங்களுக்கு துவா செய்யுங்க. யாரெல்லாம் நம்மிடம் இருந்து நீங்கள் தரக்கூடிய உதவி கொண்டு யாரெல்லாம் நிறைவு பெறுறாங்களோ, தன்னிறைவு பெறுறாங்களோ அவங்களுக்காக வேண்டி அதிகமாக துவா செய்யுங்க. ஏன்னு சொன்னால் காலம் முழுவதும் அவர்கள் இந்த நிலைமையில் இல்லாமல் இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலங்களில் அவங்களும் இதே மாதிரி ஏழைகளுக்கு உதவக்கூடிய ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் அவங்களுக்கு தரணும் இன்ஷா அல்லாஹ். இந்த பணிகளுக்காக வேண்டியும் எங்களுடைய களப்பணியாளர்களுக்கு, எங்களுடைய நண்பர்கள், எங்களுடைய நிர்வாகத்துக்காக வேண்டியும், யாரெல்லாம் இதுக்கு பொருளாதாரம் தராங்களோ அவங்களுக்காக வேண்டியும், இதற்காக உழைக்கக்கூடிய மக்களுக்காக வேண்டியும் அதிக அதிகமாக வந்து உங்களுடைய துவால வந்து இந்த கடைசி பத்துல இருக்கிறோம். நம்ம உங்களுடைய துவால வந்து எங்களை இணைத்துக் கொள்ளுங்க இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இது எல்லாமே வந்து நம்ம கொடுக்கறதுக்காக வேண்டி எடுத்த துணிமணிகள். இன்னுமே துணிமணி இருக்குது, நம்ம ஜஸ்ட் ஒரு பார்வைக்காண்டி வச்சுருக்கோம். இது வந்து இந்த துணிகள்லாம் வந்து நமக்கு ஒரு சகோதரர் வந்து பார்சல் மூலமாக அனுப்பி வச்சாங்க, சரிங்களா? அதே மாதிரி வந்து இதுவுமே வந்து நமது ஊரை சார்ந்த ஒரு கடையில் வந்து தேவையுடைய மக்களுக்கு கொடுக்கறதுக்காக வந்து ஷாலு அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் வந்து தந்திருக்கிறாங்க அல்ஹம்துலில்லாஹ். அதே மாதிரி ஃபித்ராவுடைய அரிசியை கொடுக்கறதுக்கு ஃபித்ராவுடைய அரிசியும் வந்து நமக்கு தந்திருக்கிறாங்க அல்ஹம்துலில்லாஹ். அதே மாதிரி வீட்டில் இருக்கக்கூடிய வயசான மாம்ட்டு அப்பா, பெத்தாப்பா அவங்களுக்கெல்லாம் வந்து நமது ஊரை சார்ந்த சகோதரர் வந்து கையிலையும் வந்து தந்திருக்கிறாங்க. இன்னொரு சகோதரரும் வந்து கைலி தந்திருக்கிறாங்க. இந்த மாதிரி நம்ம ஊரில் இருக்கக்கூடிய அதிகமான கொடையாளர்கள் நான் அல்லாஹ்வுடைய பாதையில் வந்து செலவு செய்கிறதுக்காக வேண்டி தராங்க. அதையும் நம்ம வந்து கரெக்டான முறையில் வந்து அவங்களுக்கு என்ன செய்கிறோம், கரெக்டான இடங்களுக்கு கரெக்டான ஆள்களுக்கு அல்லாஹ்வுடைய உதவி கொண்டு நம்ம சேர்த்துட்ருக்கோம் இன்ஷா அல்லாஹ். இந்த பணிகள் தொய்வில்லாமல் நடைபெறுவதற்கு மேலும் மேலும் அதிகமாக துவா மற்றும் பொருளாதார உதவி தந்து உதவிடுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.